ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். நம்ம கிரிப்டோ கரன்சி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழப்பத்தில் இருக்குது. கரெக்டாக சொல்லணும்னா குழப்பமாக இருக்குது. இப்போது என்ட்ரி எடுத்துக்கணுமா இல்லையா? ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே அட்ராக்டிவ் ப்ரைஸில் இருக்குது, நல்லா அட்ராக்டிவாக இருக்குது ஆல்ட் காயின்ஸ் எல்லாம் நல்லா. லாஸ்ட் வீக்கு நான் சண்டே அன்னைக்கு ஒரு வீடியோ வச்சேன். எல்லாரும் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க, நல்லா கமெண்ட்ஸ் வச்சிங்க, ரொம்ப thanks. அதே மாதிரி இன்னைக்கு கூட கொஞ்சம் விவரமான வீடியோ இது. அதுக்காக என் கைண்ட் ரிக்வஸ்ட் என்னென்னா, தயவுசெய்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நல்ல இன்ஃபர்மேஷன் தான், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனு. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது நம்ம மெயின் டாபிக் இன்னைக்கு அவுட்லுக், மார்க்கெட் அவுட்லுக். மார்க்கெட் அவுட்லுக் எப்படி இருக்குது என்னன்னு பார்ப்போம். அதை பற்றி ஒரு இம்பார்ட்டன்ட் கிளிப்பிங் இருக்குது, அது வைக்கிறேன் பாருங்க.
Market outlook. Overall technical structure across Bitcoin and several major altcoins suggest improving momentum, but confirmation depends on sustained closes above resistance. With sentiment stabilizing and institutional flows showing early strength, traders will be watching whether these moves evolve into broader trend or stall into consolidation, according to Cointelegraph.
இப்போ மார்க்கெட் அவுட்லுக் பார்த்தீங்க. நமக்கு இந்த வாரம் பர்டிகுலராக இந்த வாரம் வந்து டிசம்பர் மந்த்துக்கு சேர்ந்த எக்கனாமிக்கல் டாட்டாஸ், அமெரிக்காவில் எக்கனாமிக்கல் டாட்டாஸ் எல்லாம் வரப்போகுது. இன்னைக்கு நைட்டு கூட பிஎம்ஐ டாட்டா வருது, நாளைக்கு ஒரு டாட்டா வருது, தேர்ஸ்டே வந்து ஜாப்லெஸ் கிளைம், நாளைக்கு வந்து ஏடிபி டாட்டா வருது. தேர்ஸ்டே அன்னைக்கு நமக்கு jobless claim, very very important jobless claim data வருது. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை பேரோல் டாட்டா. இந்த jobless claim payroll data very very important. நம்ம Federal Reserve Bank, America Federal Reserve Bank அவங்களுக்கு இந்த ரெண்டும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதை பேஸ் பண்ணி தான் ஜான்வரி மாதத்தில் ரேட் கட் பண்ணலாமா இல்லையான்னு முடிவெடுப்பாங்க. ஏன்னா இப்போ வந்து இருக்கிற பெரிய குழப்பம் என்னன்னா, அங்கே அந்த America Federal Reserve, Central Federal Reserve பேங்க்கில் மொத்தம் கமிட்டி மெம்பர்ஸ் 19 பேர். 19 பேரில் ஒரு 10 பேர் ஒரு சைடு இருக்காங்க, 9 பேர் இன்னொரு சைடு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சில பேர் வந்து ரேட் கட் பண்ணணும்னு சொல்கிறாங்க, சில பேர் வானா இன்ஃப்ளேஷன் அதிகம் ஆகிடும் 2026இல் அமெரிக்காவில், அதாவது ரேட் கட் பண்ணாதீங்க அப்படின்றாங்க. இதில் கொஞ்சம் குழப்பத்தில் இருக்குது. பட் இதுக்குள்ளே நம்ம ட்ரம்ப் சார் என்ன சொல்கிறாருன்னா, இப்போது அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் வந்து 3.5% இருக்குது, 3.50% இருக்குது. அதை எப்படியாவது 1% குறைக்கணும் இந்த வருஷம் 2026இல். அது மாதிரி பாருங்க, பார்த்து அது குறைச்சி 2.5% கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது எது வரைக்கும் பண்ணுவாங்க என்னன்னு தெரியல. சில பேர் சொல்கிறாங்க இந்த வருஷத்தில் ரேட் கட்டே இருக்காதுன்றாங்க. பட் சில பேர் இருக்கும், ரேட் கட் இருக்கும் கண்டிப்பான்றாங்க. கொஞ்சம் நம்ம கிரிப்டோ கரன்சி மார்க்கெட்டுக்கு அது தேவை, ஒரு பவுன்ஸ் வரத்துக்கு. இப்போ நான் மெயின் டாப்பிக்கில் போகிறேன். உங்களுக்கு இன்னைக்கு சில காயின்ஸை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னன்னா நல்ல காயின்ஸு எல்லாம் top.
Crypto price news, January 5th. Bitcoin, Ethereum, XRP, BNB, Solana, Dogecoin, Cardano, BCH.
Bitcoin பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோ பண்ணுற டைமுக்கு கிட்டத்தட்ட 93,000 94,000 டாலர்ஸ் கிட்ட நிற்குது. நம்ம இந்தியன் பணத்தில் பார்த்தீங்கன்னா 85 லட்சம் கிட்ட நிற்குது. அதே மாதிரி எத்தீரியம் பார்த்தீங்கன்னா 2,94,000 கிட்ட இருக்குது. எத்தீரியம் நல்ல ப்ரைஸில் இருக்குது எத்தீரியம். சொலானா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12,800 900 அந்த ரேஞ்சில் இருக்குது. நல்ல காயினுங்க சொலானா, அருமையான காயின். இப்போது ஃபஸ்ட்டு கிளிப்பிங் உங்களுக்கு வைக்க போகிறது பிட்காயின். பிட்காயின் பற்றி உங்களுக்கு விவரமாக டீட்டெயில்ஸ் வைக்கிறேன் பாருங்க.
Bitcoin BTC price prediction. Bitcoin continued its recovery after closing above the 50-day SMA, $89,200 on Friday and advancing towards overhead resistance near $94,600. The moving averages are closing to completing a bullish crossover. While the RSI remains in positive territory, both signals favor buyers. A decisive breakout above $94,600 could accelerate momentum toward the $100,000, 1 lakh psychological level, followed by the next resistance near $107,500, $107,500.
இப்போது பிட்காயின் பற்றி நீங்கள் விவரமாக பார்த்துருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்க, வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கலாம். பாருங்க, கொஞ்சம் டவுன் வந்து டிப்ஸ் வந்ததுன்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாம். அடுத்தது நெக்ஸ்ட் காயின் வந்து எத்தீரியம்.
எத்தீரியம் விட முடியுமாங்க? எத்தீரியம் எத்தீரியம் தான். அதுக்கு இருக்கிற விஷயம் என்னன்றது கிளியராக இப்போ கிளிப்பிங் வைக்கிற பாருங்க.
Ether, Ethereum price prediction. Ethereum has climbed back to the resistance line of its symmetrical triangle pattern, reflecting strong buying interest at lower levels. The moving averages have completed a bullish crossover and the RSI has pushed above 63, signaling a clear advantage for bulls. A daily close above triangle resistance would clear the path towards $3,659, with $4,000 acting as a next major psychological target.
அடுத்தது உங்களுக்கு வைக்க போகிற காயின் வந்து XRP. XRP wonderful coin. இன்னைக்கு வந்து 206 ரூபாய்க்கு வந்திருக்கு. நேற்று முந்தா நாள் ஞாயிற்றுக்கிழமை சனி வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா 165 ரூபாய் கிட்ட போனது கட்டு கட்டு கட்டுன்னு ஏறி கிட்டத்தட்ட 30 ரூபா 40 ரூபாய் ஏறி மேலே வந்திருக்கு. 2206 ரூபாய் கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது பற்றி ஒரு detail explanation இருக்கு.
XRP price prediction. XRP has reclaimed its moving averages, indicating a shift in short-term control back to bulls. The next key test lies at the downtrend line of the descending channel, which is likely to act as a strong resistance. If XRP fails there, the pair may continue trading within the channel. A confirmed breakout above the downtrend line would signal a trend change and could propel XRP towards $3. Bears would need to force a move below $1.61 to regain control.
ஒரு coin BNB, Binance coin. Binance coin wonderful காயினுங்க. அது இங்கே ரீசெண்டாக 2025இல் $1300 கிட்ட போச்சுங்க. இப்போ கொஞ்சம் டவுன் ஆகி $900. ஒரு டைமில் நமக்கு டிசம்பரில் 2025 டிசம்பரில் $800 கீழே வரைக்கும் கூட போயிருக்கு. இப்போ திருப்பியும் பவுன்ஸ் பேக் ஆகி $920, $28 கிட்ட ட்ரேட் ஆகுது. அது பிஎன்பி பார்த்துக்கிறோம்.
BNB price prediction. BNB continued higher after breaking above its moving averages, advancing towards resistance and $928. A close above $928 would complete a bullish ascending triangle pattern, opening the door to a rally towards the measured target near $1,066. The bullish outlook would weaken if BNB turns down from resistance and drops below the moving averages, potentially trapping price in a $790 and $928 range.
Next இப்போ வைக்க போகிற காயினை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச காயின், எனக்கு ரொம்ப பிரியப்பட்ட காயின் சொலானா. சொலானா வந்து என்ன எக்ஸ்பர்ட்ஸு என்ன சொல்கிறாங்க, என்ன அவங்க எதுக்கு எந்த பேஸ் பண்ணி இதை சொல்கிறாங்கன்றது கிளியராக அந்த clipping.
Solana price prediction. Solana closed above its moving averages, suggesting that selling pressure is easing. The 20-day EMA $128 has started to slope upwards and the RSI has moved into positive territory. The recovery may extend towards $147, where sellers are expected to defend aggressively. If Solana pulls back from resistance but finds support at the 20-day EMA, it would indicate bullish sentiment and increase the likelihood of a break towards $172.
Next அடுத்த காயின் வந்து டாஜ் காயின். டாஜ் காயின் யாராவது விடுவாங்களாங்க? ரீசெண்டாக வந்து 10 ரூபாய்க்கு போச்சுங்க டாஜ் காயின். அங்கேருந்து திருப்பி ஏறி ஒரு 3 ரூபாய் ஏறி 12 ரூபா 13 ரூபா கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு டைமில் 25 ரூபா வரைக்கும் கூட போச்சு. அக்டோபர் முன்னால் 2025 அக்டோபரில் முன்னால் 24 25 வரைக்கும் போச்சு. இப்போ திருப்பியும் ஒரு லெவலில் இருக்குது. அதை பற்றி எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க, இப்போ நான் சொல்கிற கால்குலேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு டாலர்ஸு சென்ட்ஸு கால்குலேஷன் இருக்கும், அது பார்த்துக்கோங்க. நீங்கள் இந்தியன் மணி கன்வெர்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இது அது என்ன பண்ணலாம் ப்ரெசன்ட் அப்படின்ற ஒப்பீனியன் கொடுத்துருக்காங்க.
Dogecoin, Doge price prediction. Dogecoin surged above its moving averages, signaling rejection at lower levels near $0.13. The rising 20-day EMA, $0.13, and positive RSI favor buyers. Minor resistance sits near $0.16, but a breakout could carry Doge towards $0.19. If price slips, support is expected at the 20-day EMA and then $0.13 13. Bears would need to push Doge below $0.11 to reassert downward control.
அதுக்கப்புறம் ஆடா காயின், ஆடா கார்டினோ. ஆடா கார்டினோ யாராவது விட முடியுமாங்க? சமீபத்தில் ஒரு 4-5 நாள் முன்னால் 30 ரூபாய்க்கு போச்சு, 32 அந்த ரேஞ்சுக்கு போச்சு. தற்சமயம் நான் இந்த வீடியோ பண்ணுற டைமுக்கு 38 ரூபாயில் இருக்குது. அது பற்றி ஒரு detail explanation.
Cardano ADA price prediction. Cardano has climbed above the 50-day SMA, $0.40, reflecting sustained buying interest. Bulls will attempt to push ADA towards the $0.50 breakdown level, where sellers are likely to defend aggressively. A pullback that holds above the 20-day EMA, $0.38, would reinforce bullish sentiment and improve the odds of a breakout. If ADA instead turns lower and breaks below $0.37, bears may attempt to retest the critical $0.33 support zone.
இப்போ அடுத்தது உங்களுக்கு வைக்க போகிற coin BCH, bitcoin cash. Bitcoin cash அருமையான காயினுங்க பிசிஹெச் பிட்காயின் கேஷ். அதோட என்ன எக்ஸ்பர்ட்ஸ் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க?
Bitcoin Cash BCH price prediction. Bitcoin Cash broke above resistance near $651, signaling a potential resumption of its uptrend. Bears attempted to push BCH back below $631, but buyers held firm, suggesting an effort to flip resistance into support. If successful, BCH could rally towards $720, where strong selling pressure is expected. For bears, time is critical. A decisive move below the 20-day EMA, $605, would weaken bullish momentum and shift the near-term outlook.
ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து மார்க்கெட் சேஞ்ச் ஆகிருக்கு. ஏன்னா திருப்பியும் இன்வெஸ்டர்ஸ் பையிங் இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க மார்க்கெட்டில். பை பண்ணுறதால பிட்காயின் வந்து திருப்பியும் ஆல் டைம் ஹை ரீச் ஆகும். பட் இந்த மாதம் அவ்வளோ தூரம் போகுமான்ற சந்தேகம். ஏன்னா டாட்டாஸ் வருதுன்னு சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி உங்களுக்கு. இந்த வீக்கில் இம்பார்ட்டன்ட் டாட்டாஸ் வருது. அதை பேஸ் பண்ணி தான் ஃபெட் ஏதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணாங்கன்னா கொஞ்சம் பிட்காயின் பவுன்ஸ் பேக் ஆகி திருப்பியும் ஒரு புல் ரன் வரணும். அது $1 lakh cross பண்ணால் தான் அந்த புல் ரன் வரும். வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆட்டோமேட்டிக்காக எப்போ பிட்காயின் ஏறுதோ அடுத்தது ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே ஏறும். ஆனால் தற்சமயம் பார்த்தீங்கன்னா ஆல்ட் காயின்ஸில் இந்த இன்னைக்கு நான் வைக்கிற காயின்ஸ் எல்லாமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது. அடுத்து இன்னும் நிறைய காயின்ஸ் இருக்குது, அதில் நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஏகப்பட்ட காயின்ஸ் இருக்கலாம். அதெல்லாம் இப்போ ஆல்ட் காயின்ஸ் எல்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சுது. நல்லா பையிங் இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. ஏன்னா market cap, crypto market cap பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேதி 6ஆம் தேதி அன்னைக்கு $3.12 trillion கிட்ட இருக்கு மார்க்கெட் கேப். ஸோ ஏறி இருக்கு, ஒரு 10-12 ட்ரில்லியன் மார்க்கெட் கேப் ஏறி இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக பையர்ஸ் வந்திருக்காங்கன்னா. அதே மாதிரி fear and greed பார்த்தீங்கன்னா, மீட்டர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு. இது முன்னால் ரொம்ப லோவில் இருந்தது, இப்போ கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகி மேலே வந்திருக்கு. ஃபியர் கம்மி ஆச்சு மார்க்கெட்டில். பையர்ஸ், இன்வெஸ்டர்ஸ் வந்து பையிங் பண்ண நல்ல இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க, பை பண்ணுறாங்க. நல்ல இடிஎஃப்ஸில், நல்ல பிட்காயின் எத்தீரியம் இடிஎஃப்ஸில் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வருது. பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்ஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் வைங்க. எனக்கு பிடிச்சிருந்தா நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன், பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவுசெய்து நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்கள், நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.